இந்த நீர் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு முக்கியம்? தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகிற்கே நீர் தான் முக்கியம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த நீர் வளங்களை 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தன்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சர்வ நாசம் செய்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் சீர்படுத்துவதற்காக தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தஞ்சாவூரிலே ஒரு நீராக இருந்து பேசப் போகிறார், ஒரு நீரினுடைய குரலாக பேச போகிறார். நீரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிடையாது, உலகத்திற்கே அந்த பொறுப்பு இருக்கின்றது. இன்றைக்கு உலகமே நீரை ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் நாம் முற்போக்கு பேசுறோம், இதை பெரியார் மண்ணு சொல்றாங்க, திராவிட மண்ணு உருட்டுறாங்க, என்னென்னவோ சொல்லி கூட இந்த நீரை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை என்ன எடுத்திருக்காங்க? நீ ஆற்றை தூர்வாரி சீரமைத்திருந்தால் தானே பெய்கின்ற அந்த மழையினுடைய நீர் அங்க ஒழுங்கா தங்கும். நீ அதை சீரமைக்காம என்ன பண்ற? ஆத்துல இருக்கிற மண்ணை வாரி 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 எந்த அளவுக்கு வெட்டி கொள்ளையடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீ வெட்டி வந்து கொள்ளையடிக்கிற. ஐயா, காமராஜருடைய காலத்திற்கு பிறகாக தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட அணைகளுடைய எண்ணிக்கை என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். உங்க திராவிட மாடல், நான் அதிமுக கேட்கிறேன், திமுக எத்தனை அணைகள் நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள்? நீரை பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்க. நீங்க இந்த அவலங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மண்ணிலே ஒரு தூய ஆட்சி மலர வேண்டும். அந்த ஆட்சி என்பது வெறுமனையாக மனிதர்களுக்கு மட்டுமே இல்லாமல் உயிர்மை நேயம் பேசக்கூடிய ஆட்சியா இருக்கணும். இந்த நீரை பாதுகாப்பதற்காக தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தஞ்சையிலே கல்லணை அருகே இன்று தண்ணீருக்கான மாநாடு நடத்துகின்றார். இந்த திராவிட கட்சிகளை சட்ட விடிச்சு கேள்வி கேட்க போறார். இத்தனை ஆண்டு காலமா உங்களுடைய ஆட்சியில நீங்க நீரை பாதுகாப்பதற்கான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லிட்டு. அது மட்டுமல்லாமல் ஒரே மேடையில் 18 வேட்பாளர்களை அண்ணன் அறிமுகப்படுத்த போகின்றார். ஏன்னா அவர் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டார், அதனுடைய ஒரு கூடுதல் சிறப்பு நடக்க போகின்றது. அப்போ அண்ணன் சீமானுடைய இந்த அரசியல் முதிர்ச்சி அல்லது அண்ணன் சீமானுடைய அந்த அரசியல் மாற்றம் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, அது உயிர்மை நேயம் பேசக்கூடிய உலகிற்கே மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். இன்றைக்கு நீ மரங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா? நீ தண்ணீர் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா? நீ கடல் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா? நீ மரங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா? நீ இல்லை மலைகள் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா? நீ தான் மலையை வெட்டி வெட்டி வீழ்த்துறியா, அப்புறம் உனக்கு எப்படி அக்கறை இருக்கும்? அப்ப நீ கிண்டலா தான் பேசுவ, நீ கேலியா தான் பேசுவ. ஆனால் அண்ணன் seeman இவரோட கேளிக்கையெல்லாம் தவிர்த்து விட்டு, இந்த கேலியெல்லாம் தவிர்த்து விட்டு தன்னுடைய அரசியலில் குறியாக தன்னுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழுறவுகளுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். தஞ்சை மாவட்டத்திலே கல்லணை அருகே நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற thanneer maanadu.
நம்முடைய பெரும்பாட்டன் வள்ளுவன் அவருடைய வாக்கு, நீரின்றி அமையாது உலகு. அதாவது இந்த உலகு பார்த்தீங்கன்னா நீர் என்கின்ற அந்த ஆதாரம் இல்லாமல் அணு அளவும் அசைய முடியாது. ஏன்னா மனிதராகிய நாம் முதற்கொண்டு விலங்குகள், உயிரினங்கள், கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள், பறவைகள் கூட பார்த்தா நீர் என்பது மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. உயிரினங்களாக மனிதர்களுக்கு மட்டும்தான் நீர் முக்கியமானு கேட்டால் கிடையாது. இருக்கக்கூடிய தாவரங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே ஒரு உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நீர், காற்று, சூரிய ஒளி எல்லாமே அடிப்படை தான். அப்படி இந்த நீர் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு முக்கியம்? தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகிற்கே நீர் தான் முக்கியம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த நீர் வளங்களை 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தன்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சர்வ நாசம் செய்திருக்கிறார்கள். அதாவது ஒரு மனுஷன் காலையில தூங்கி எழுந்து அவன் தூங்குற வரைக்கும் அவனால நீர் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆனால் நம்ம என்ன நீர் பயன்படுத்துகிறோம்? இன்னைக்கு எல்லாருமே ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 80 விழுக்காட்டுக்கு மேலாக நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே வந்து can water, RO water, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டில் வாங்கக்கூடிய வாட்டர், இது போல தான் பயன்படுத்துகிறோம். ஏண்டானா இங்கே இருக்கிற நீரை வந்து குடிக்க முடியல, உப்பாக இருக்குன்னு சொல்கிறோம், துவர்ப்பாக இருக்குன்னு சொல்கிறோம், அந்த நீர் வந்து சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறோம். இப்படி பல காரணங்களை அடுக்கிறோம். இதுக்கெல்லாம் எப்படி நடந்துச்சு? நீர் என்பது இயற்கையாக வானத்திலிருந்து பொழியக்கூடியது. அந்த நீரை நம்ம குடிநீராக மாற்றோம். அந்த நீர்லாம் பத்தாம தான் இன்னைக்கு வந்து கடல் நீரை குடிநீராக மாற்ற திட்டத்தெல்லாம் வந்து கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த பழைய திரைப்படங்கள்லாம் கூட காட்டுவாங்க, இந்த இருங்க நாங்கள் போய் குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வரோம் சொல்லிட்டு அந்த இடத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த தண்ணி தான் குடிக்க பயன்படுத்துவாங்க. அங்கே தான் ஆடு மாடுகளுமே வந்து குளிக்கும், மனிதர்களுமே அங்கே தான் போய் குளிப்பாங்க. ஆனால் அந்த தண்ணி போயிடும், குடிக்கிற இடத்துல கொஞ்சம் தள்ளி எடுத்துகிட்டு வருவாங்க. இதை நான் படத்தில் பார்த்துருக்கேன், நான் நேரில் பார்த்தது கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பார்க்கும்பொழுது குழாய் மூலமாக நீர் தான். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 8வது 9வது கிட்ட போகும்பொழுது எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே இந்த கேன் வாட்டரை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த நீரை குடிக்க முடியல, அது வந்து மாசாக இருக்குது, உவர்ப்பாக இருக்குன்ற பல காரணங்களால் குடிக்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வர்த்தகம் எதிரான மிகப்பெரிய ஒரு வணிகம் எதில் நடக்குதுன்னா இந்த நீரில் தான் நடக்குது. ஏன்னா இன்னைக்கு பல்வேறு கிராமங்களில் கூட பார்த்தீங்கன்னா வெறுமனையாக அந்த can water மட்டும் குடிக்கிறது கிடையாது, மாறாக நீர், அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து மறு சீரமைப்பு பண்ணி மறுசீரமைப்பு பண்ணி அவங்க அதை கேன்களில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போது இன்றைக்கு நீர் என்பது மிகப்பெரிய ஒரு வணிகம் ஆயிடுச்சு. சரி, நம்ம குடி தண்ணி தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அது மட்டும் இல்லாம இந்த நீர்நிலைகளை மாசுபடுத்துறாங்க இல்லையா தொழிற்சாலைகள் மூலமாக. நம்ம என்ன சொல்றோம், தொழிற்சாலைகளே கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சொல்றது கிடையாது. தொழிற்சாலைகள் வேண்டும் தான், அதெல்லாம் வேணாம்லாம் சொல்லலாம். ஆனா அந்த தொழிற்சாலையில் வரக்கூடிய கழிவுகளை எடுத்துட்டு போயிட்டு நீ ஆத்துலையும் குளத்துலையும் கலக்கிறன்னா நீ எப்படி அப்புறம் அயோக்கியனா இருப்ப? அப்போ ஒரு புறம் வந்து நம்ம குடிநீரை காசு கொடுத்து வாங்குறோம், அந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. மறுபுறம் நன்னீரில் போயிட்டு கழிவுநீர்கள் வந்து கலப்பது யாருக்கும் கவலை கிடையாது. சென்னையில குறிப்பாக ஒவ்வொரு ஆட்சி அமையும் பொழுது சொல்லக்கூடியது என்னன்னா, நாங்கள் இத்தனாயிரம் கோடி கூவம் நதிக்கரையை நாங்கள் சீரமைக்க பண்ணியிருக்கோம். ஒரு காலத்துல அந்த கூவ தண்ணியில வந்து குளிச்சிருக்காங்க, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சுத்தமான நீராக இருந்திருக்கு, அதை குடி தண்ணியாக பயன்படுத்தியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவனுங்க இன்னைக்கு அந்த கூவத்தை வந்து இன்னைக்கு நீங்கள் சென்னையில் வந்து கூவத்துடைய ஜெயண்ட்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த தண்ணி எங்கேயோ போயிட்டு கூவத்தில் கலக்கும், அடையாராத்தின் வழியாக வரும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது இப்படி சென்னையில் மிக முக்கியமான ஒரு ஆறாக இருந்த, ஒரு நீர் ஆதாரமாக இருந்த கூவத்தை நாசனம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கு சென்னைக்கு வந்து குடி தண்ணீர் வழங்கக்கூடிய மிக முக்கியமான ஏரியா இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி, அந்த ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் சென்னை மக்கள் குடி தண்ணீராக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பேருக்கு தான் அப்படி. ஆனால் எல்லாருமே வந்து காசு கொடுத்தா வாங்குறாங்க. அப்போ இந்த 50 ஆண்டு கால திராவிட கட்சிகள் இந்த நீரை எந்த அளவுக்கு சர்வநாசமாய் மாற்றி வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த நீரை பாதுகாக்க வேண்டியது, பராமரிக்க வேண்டியது ஒரு அரசியல் கட்சியினுடைய பணி அல்லவா? ஒரு ஆட்சி செய்கின்ற கட்சியினுடைய பணி அல்லவா? ஆனா பண்றாங்களா? இல்லை. அப்போ இவற்றையெல்லாம் சீர்படுத்துவதற்காக தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தஞ்சாவூரிலே ஒரு நீராக இருந்து பேச போகிறார், ஒரு நீரினுடைய குரலாக பேச போகிறார். இன்று நீரினுடைய குரலாக மட்டுமே அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசாமல், நீரை எப்படியெல்லாம் இந்த திராவிட கட்சிகள் பாழாக்குகின்றன, ஏன்னா நீரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வெறும் தமிழ்நாட்டிற்கு மட்டுமே கிடையாது, உலகத்திற்கே அந்த பொறுப்பு இருக்கின்றது. இன்றைக்கு உலகமே நீரை ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் நாம் முற்போக்கு பேசுறோம், இதை பெரியார் மண்ணு சொல்றாங்க, திராவிட மண்ணு உருட்டுறாங்க, என்னென்னவோ சொல்லி கூட இந்த நீரை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை என்ன எடுத்திருக்காங்க? நீ ஆற்றை தூர்வாரி சீரமைத்திருந்தால் தானே பெய்கின்ற அந்த மழையினுடைய நீர் அங்க ஒழுங்கா தங்கும். நீ அதை சீரமைக்காம என்ன பண்ற? ஆத்துல இருக்கிற மண்ணை வாரி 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 எந்த அளவுக்கு வெட்டி கொள்ளையடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீ வெட்டி வந்து கொள்ளையடிக்கிற. அப்போ நீர் அங்கு தங்குவதற்கான வாய்ப்புகள் ஏதுவாக இல்லை. ஐயா காமராஜருடைய காலத்திற்கு பிறகாக தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட அணைகளுடைய எண்ணிக்கை என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். உங்க திராவிட மாடல், நான் அதிமுக கேட்கிறேன், திமுக எத்தனை அணைகள் நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள், நீரை பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்க. நீங்க அப்போ இந்த நீரை பற்றிய அக்கறை ஒரு துளி கூட இல்லாத ஒரு ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது, இந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சி இருக்கின்றது. அப்போ இந்த அவலங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மண்ணிலே ஒரு தூய ஆட்சி மலர வேண்டும். அந்த ஆட்சி என்பது வெறுமனையாக மனிதர்களுக்கு மட்டுமே இல்லாமல் உயிர்மை நேயம் பேசக்கூடிய ஆட்சியா இருக்கணும். ஏன்னா நம்முடைய பாட்டன் வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், வெறுமனையா மனிதனுக்கு மட்டும் கிடையாது. அப்போ இன்று உலகையே பாதுகாக்கக்கூடிய உலகிற்கே மிக முக்கியமான இந்த நீரை பாதுகாப்பதற்காக தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தஞ்சையிலே கல்லணை அருகே இன்று தண்ணீருக்கான மாநாடு நடத்துகின்றார். இந்த திராவிட கட்சிகளை சட்ட விடிச்சு கேள்வி கேட்க போறார். இத்தனை ஆண்டு காலமா உங்களுடைய ஆட்சியில நீங்க நீரை பாதுகாப்பதற்கான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லிட்டு. அது மட்டுமல்லாமல் ஒரே மேடையில் 18 வேட்பாளர்களை அண்ணன் அறிமுகப்படுத்த போகின்றார். ஏன்னா அவர் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டார், அதனுடைய ஒரு கூடுதல் சிறப்பு நடக்கப் போகின்றது. அப்போ அண்ணன் சீமானுடைய இந்த அரசியல் முதிர்ச்சி அல்லது அண்ணன் சீமானுடைய அந்த அரசியல் மாற்றம் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, அது உயிர்மை நேயம் பேசக்கூடிய உலகிற்கே மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். ஏன்னா இன்றைக்கு ஒவ்வொரு கட்சிகளும் யாரோட கூட்டணி போலாம், எந்த கட்சிக்கு போனா எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, எத்தனை சீட்டு கொடுப்பாங்க இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தங்க சூழியல் பற்றி யாராவது ஒருத்தங்க கவலைப்பட்டிருப்பாங்களா? வாய்க்கிழே பேசுறாங்கல்ல, ஆடு மாடோட பேசுறாரு சீமானு, அவள் தான் படிக்க சொல்ல மாட்டார் சீமானு, மரம் கூட பேசுறாரு. அந்த மனிதன் மட்டும்தான் இன்று உலகத்தினுடைய மனிதர்களுக்கு தேவையான மட்டுமல்ல உயிரினங்களுக்கு தேவையான அனைத்து அரசியலும் பேசுறாரு. இன்றைக்கு நீ மரங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா, நீ தண்ணீர் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா, நீ கடல் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா, நீ மரங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா, நீ இல்ல மலைகள் எல்லாம் உயிர் வாழ்ந்துருவியா? நீ தான் மலையை வெட்டி வெட்டி வீழ்த்துறியா, அப்புறம் உனக்கு எப்படி அக்கறை இருக்கும்? அப்ப நீ கிண்டலா தான் பேசுவ, நீ கேலியா தான் பேசுவ. ஆனால் அண்ணன் seeman இவருடைய கேளிக்கையெல்லாம் தவிர்த்து விட்டு, இந்த கேலியெல்லாம் தவிர்த்து விட்டு தன்னுடைய அரசியலில் குறியாக தன்னுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நகைச்சுவா பேசுறவன், வியப்பா பேசுறவனா பேசிட்டு போட்ட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் அவருடைய அரசியல் தெளிவாக இருக்கிறார் என்பதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக ஏன் இந்த மாநாடுகள்? நீ மரங்கள் எல்லாம் உயிர் வாழ முடியுமா? மலைகள் எல்லாம் உயிர் வாழ முடியுமா? அடுத்ததாக கடல் மாநாடு ஒன்று இருக்கு. ஏண்டானா இன்றைக்கு கடலை நம்பி நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அதிகமான பேர் மீனவ தொழில் செய்யக்கூடிய, மீன் பிடிக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரமே இந்த கடல்ல தான் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம இவனை கொட்டக்கூடிய அனைத்து குப்பைகளும் போய் கடல்ல தான் கலக்குது. நிலத்தை மட்டுமே மாசுபடுத்துறது இல்லாம கடலையும் மாசுபடுத்திட்டு இருக்கானுங்க. கடலுக்கடியில் அத்தனை குப்பைகள் தேங்கி கிடக்கிறது. யார் பொறுப்பு? இந்த ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு.
நீ ஒழுங்கா பராமரிச்சிருந்தா, நீ ஒழுங்கா வச்சிருந்தா ஏன் அங்க போய் குப்பைகள் சேரப்போகுது? அதே மாதிரி கடலுக்கு நம்முடைய தமிழக மீனவர்கள் போய் மீன் பிடிப்பதற்கான ஒழுங்கான விதிமுறையை இந்த அரசு வகுக்க வேண்டும். கச்சத்தீவை மீட்டு கொடுக்க வேண்டும். முடியாது, கொடுக்க முடியாதுன்னா அப்ப நீங்கள் தமிழின விரோத அரசு என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். யார் கொடுத்தா கச்சத்தீவை? அண்ணன் சீமானா கொடுத்தார் கச்சத்தீவை. அண்ணன் seeman மீட்பார் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் கோபம் வருது, உங்களுக்கு எல்லாம் நகைச்சுவை கடந்து போகுது இல்ல? நீங்க ஒரு உண்மையான தமிழக அரசா இருந்தா நீங்க கச்சத்தீவை மீட்டு தமிழர்களுக்கு கொடுங்க. நீங்க தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்குங்க, தமிழக மீனவர்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏன் அவன் தமிழன் கிடையாதா? அவன் இந்தியன் கிடையாதா? ஏன் நீ வந்து குறிப்பிட்ட ஒருத்தனை அவனை நீ பாக்குற? அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பல மாநாடுகளை போடுகின்றார். இன்றைக்கு தஞ்சையில் நடக்கப் போகின்ற இந்த மாநாடும் மிக முக்கியமான ஒரு மாநாடு. இது வெறுமனையாக தமிழர்களுக்கான மாநாடு மட்டும் கிடையாது, இது உலகிற்கான மாநாடு, உயிர்மை நேயத்திற்கான மாநாடு. நன்றி, வணக்கம்.